அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி செல்வத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். ஒரு வீட்டில் லட்சுமி தேவி ஆசீர்வாதம் இருந்தால் அந்த வீட்டில் செல்வம், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி நிரம்பி வழியும் என்பது நமது நம்பிக்கைங்க. சிலரது வீட்டில் எப்போதுமே செல்வம் நிறைந்திருக்கும், சிலரது வீட்டில் வறுமை தாண்டவமாடும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும் எனில், செல்வ வளம் பெருக வேண்டும் எனில் நாம் சில காரியங்களை செய்ய வேண்டுங்க. சுத்தமான இடத்தில் லட்சுமி தேவி குடியேறுவாள். விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு சுத்தமான ஒரு வீடாகவே இருக்கும். நம்முடைய வீட்டில் சுத்தமாக இருக்க வேண்டும். காலை மாலை இரு வேளையிலுமே பூஜை அறையில் விளக்கேற்றுவது ரொம்பவும் நல்லது. தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி அதை மூன்று முறை வலம் வருவது ரொம்பவும் சிறப்புங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளை ஏற்றுவது என்பது இன்னமும் சிறப்பு. வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்குங்க. அதிகாலையில நாலு மணி முதல் ஐந்து மணி வரை என்பது ஒரு பிரம்ம முகூர்த்தம் என்றே அழைக்கலாம். அப்போது தூங்கி எழுந்துவிட்டு காலை நேரத்துல காலை கடமைகளை செய்து பின்னர் குளித்து சுத்தபத்தமாக பூஜை அறைக்கு தயாராக வேண்டுங்க. முதலில் வந்துட்டு அப்படி எழுந்திருப்பது சிரமமாக தான் இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி பழகிவிட்டாலே பிறகு அது பழக்கமாகிவிடும். இப்படி காலையில சுறுசுறுப்பாக எழுதுவது என்பது உடலுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தரும், நீண்ட ஆயுள் முதலிய பலனை கொடுக்குங்க. அந்த நேரத்துல தான் தேவர்களும் முனிவர்களும் வலம் வருகிறார்கள். அப்போது விழித்திருந்து மனதால அவர்களை வழிபட்டால், அவர்களை கௌரவித்து வரவேற்பது என்பது நமக்கு நமது வீட்டிற்கு செல்வ கடாட்சம் என்பதை முழுவதுமாக நமக்கு தருவார்கள். இப்படி அதிகாலையில விழித்தவுடன் தன் நம்ம நம்மளுடைய வலது உள்ளங்கையை முதலில் பார்ப்பது ரொம்பவும் நல்லது. அதிகாலை ஐந்து மணிக்கு பின்பக்க வாசலை திறந்து வைத்த பின்னரே தலைவாசலை திறப்பது என்பது ரொம்பவும் நல்லதுங்க. காலை எழுந்தவுடன் பசுமாடு இல்ல கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றையெல்லாம் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் என்றே சொல்லலாம். இன்றைய வீடியோல என்ன காரணத்திற்காக மனிதனுக்கு வறுமை நிலை ஏற்படுகின்றது என்பதை பற்றி தான் நான் இந்த பதிவில் சொல்ல இருக்கிறேன். அனைவருமே பதிவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஒரு சமயம் கருட பகவான் கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகாவிற்கு சென்றாராம். கிருஷ்ணரை வணங்கி, தேவன் கடவுளே, என் மனதில் எழும் மூன்று கேள்விகளுக்கான பதிலை தெரிந்து கொள்ளவே நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து என் கேள்விக்கு தெளிவான விளக்கம் தர முடியுமா என்று கேட்டாராம். இதை கேட்ட பகவான் கிருஷ்ணர், கருடதேவா, உன் மனதில் என்ன குழப்பமாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் கேள். உன் கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக பதில் தருவேன் என்று சொல்லியுள்ளார். கருடதேவன் மனதை சிறிது ஒருமைப்படுத்தி, ஆண்டவரே, மனிதரின் வாழ்வில் வறுமை நிலை வருவதற்கான காரணம் என்ன? நாம் என்ன பாவங்களை செய்தால் மகாலட்சுமி நம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்? எதை புண்ணியமாக செய்தால் மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார் என்று கேட்டாராம். இதை கேட்ட கிருஷ்ணர் சிறிது சிரித்தார். கருடதேவா, மனித குலத்தின் நன்மைக்காக மிக முக்கியமான கேள்விகளை இன்று நீ கேட்டுள்ளாய். இந்த கேள்விகளுக்கான விளக்கம் உனக்கும் மற்றவர்களுக்கும் நன்றாக புரிய வேண்டும் என்பதற்காக நான் ஒரு கதையின் மூலம் பதில் சொல்கிறேன், அந்த கதையை கவனமாக கேள் என்றபடி பகவான் கிருஷ்ணர் கதை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, பதிவை பார்ப்பதற்கு முன் நம்ம சேனலுக்கு புதுசா வர்றவங்களா இருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஜெயகிருஷ்ணா ஜெய் மகாலட்சுமி என்று எழுதுங்கள். ஹர்ஷவர்தன் என்ற மகாராஜா குண்டல பிரதேசத்தை ஆண்டு வந்தார். அவரது ஆட்சி நல்லதொரு இதமாக இருந்தது. மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மகாராஜா தான தர்மத்துல கர்ணனுக்கு இணையாக மக்களின் நலனை முதன்மையாக கொண்ட ஒரு தனித்துவமான அரசன். அவர் மிக்க கனிவுடனும் பரிவுடனும் நடந்து கொண்டார். எனவே அவரது புகழ் நகரெங்கும் மூலை முடுக்கிலும் பரவியது. அவரது ராஜ்யத்தில் உள்ள சந்தைகளில் சாதாரண வியாபாரிகள் உணவு, உடைகள் போன்ற பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்தால் அவற்றை மாலை வரை விற்பனையாகாமல் இருந்தாலும் கூட அந்த பொருட்களை அரசனே வாங்கிக் கொள்வாராம். எவரும் காசு இல்லாமல் வெறுங்கையோடு திரும்பி செல்லக்கூடாது என்பது அவரது கொள்கையாக இருந்திருக்கின்றது. மாலை நேரத்தில் அரசனின் படை வீரர்கள் சந்தைக்கு சென்று விற்பனையாகாத இந்த பொருட்களை தகுந்த விலை வாங்கி அந்த வியாபாரியின் நஷ்டத்தை தாங்கி கொண்டார்களாம். இதனால் மக்களும் வியாபாரிகளும் மகாராஜாவை பெருமிதத்துடன் பேசினர். தினம் தினம் மகாராஜாவின் புகழ் உலகம் முழுவதும் பரவியதுங்க. மக்கள் மட்டுமல்ல, தேவர்களும் அவரை பாராட்டினர். இது யமதர்மனின் கவனத்திற்கு தோன்றியது. தான தர்மத்தில் பிரசித்த பெற்ற இந்த அரசனை சோதிக்க யமதர்மன் ஒரு முடிவு செய்தார். ஒரு வயதான பிராமணர் போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு குப்பைகள் நிரம்பிய ஒரு பெட்டியை எடுத்து மாட்டிக்கொண்டு கர்ஷவர்த்தனிடம் நகரத்திற்கு வந்தார். அந்த பெட்டியின் மூலம் மகாராஜாவை சோதித்து அவரது தர்மத்தின் ஆழத்தை அறிய எண்ணினார். தர்மராஜா அந்த தரித்திரம் பிடித்த பெட்டியை விற்க சந்தையில் அமர்ந்தார். ஆனால் குப்பைகளை வந்துட்டு யார் வாங்குவார்கள்? தர்மராஜா நாள் முழுவதும் பிராமணர் வடிவத்தில் அமர்ந்திருந்தார். ஆனால் அவரது குப்பைகளை யாருமே வாங்கவில்லை. மாலை பொழுதில் அரசனின் வேலையாட்கள் வழக்கம் போல சந்தையை சுற்றி வந்தார்கள். ஒரு பிராமணர் தனது பெட்டியுடன் அமர்ந்திருப்பதை கண்டனர். அவர்கள் பிராமணரிடம் சென்று, ஐயா, தாங்கள் யார்? இந்த நகரத்தில் புதிதாக இருக்கிறீர்களே, உங்களை உங்கள் பொருட்களை இதுவரை யாருமே வாங்கவில்லையா? இந்த பெட்டியில் என்ன உள்ளது என்று கேள்வி கேட்டனர் படை வீரர்கள். அதற்கு பிராமணர், நான் இந்த பெட்டியில் வறுமையை கொண்டு வந்துள்ளேன், அதாவது குப்பைகளை கொண்டு வந்துள்ளேன், அதன் மதிப்பு ஆயிரம் பொற்காசுகள் என்றாராம். அவரின் வினோதமான பதிலை கேட்ட வேலையாட்கள் சிரித்து கொண்டே, ஐயா, நீங்கள் பெட்டியில் குப்பைகளை கொண்டு போய் வந்திருக்கிறீர்களே, இதை யார் வாங்க போகிறார்கள்? கண்டிப்பாக ஒரு ரூபாய்க்கு கூட இது விலை போகாது என்றனர். பிராமணர் அமைதியாக கூறினார், வேலையாட்களே, யாரும் இதை வாங்கவில்லை என்றால் நான் மீண்டும் வீட்டிற்கு எடுத்து செல்வேன். உங்கள் அரசர் எந்த ஒரு வியாபாரியையும் வெறுங்கையோடு செல்ல அனுமதிக்க மாட்டார் என்று யாரோ சொன்னது போல தெரிகிறதே. பிராமணரின் வினோதமான பேச்சை கேட்டு வேலையாட்கள் திக்கு முக்காடினர். இதில் ஒருவர் மனதில் மட்டும் சந்தேகம் ஏற்பட்டதுங்க. இது வழக்கமான பிராமணர் அல்ல என்று நினைத்து, பிராமணரே, நீங்கள் சரியாக கூறுகிறீர்கள். எங்கள் மகாராஜா எந்த வியாபாரியையுமே வெறும் கையோடு அனுப்புவதில்லை. நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கவும், நாங்கள் மகாராஜாவிடம் சென்று இதை தெரிவிக்கிறோம். அவர்களில் ஒருவர் ராஜா மாளிகைக்கு சென்று அண்ணா, இன்று நமது சந்தையில் விசித்திரமான ஒரு பிராமணர் உள்ளார். அவர் தனது பெட்டியில் குப்பைகளை கொண்டு வந்து அதன் மதிப்பு ஆயிரம் பொற்காசுகள் என்கிறார். இவ்வளவு விலை உயர்ந்த குப்பைகள் ஏன் என்று புரியவில்லை. தாங்கள் இதற்கு தீர்வு சொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். அரசர் படை வீரர்களிடம், நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். அந்த வியாபாரியின் பொருட்களை பேரம் பேசி வாங்கி வாருங்கள். அவரை வெறுங்கையோடு அனுப்ப முடியாது. இல்லையெனில் என் வார்த்தைகள் பொய்யாகிவிடும் என்று உத்தரவிட்டார். அதன் பேரில் ராஜாவின் ஊழியர்கள் அந்த பிராமணரிடம் சென்று, ஐயா, உங்கள் பெட்டிக்கு இருநூறு பொற்காசுகள் தருகிறோம் என்றனர். ஆனால் பிராமணர், படை வீரர்களே, ஆயிரம் பொற்காசுகளில் ஒரு பொற்காசுகள் கூட குறைக்க மாட்டேன். நீங்கள் எனது பொருட்களை வாங்க விரும்பினால் வாங்கவும், இல்லையெனில் எனது பொருட்களோடு திரும்பி செல்கிறேன் என்று கூறினார். அதற்கு பிறகு அரசனின் ஊழியர்கள், இப்போது இந்த பெட்டிக்கு ஐநூறு பொற்காசுகள் தருகிறோம் என்றனர். ஆனால் பிராமணர் திடமாக ஆயிரம் பொற்காசுகள் வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்றார். வழி இல்லாமல் மீண்டும் அரசனிடம் சென்ற படைவீரர்கள், அரசே, நாங்கள் அந்த குப்பை பெட்டிக்காக ஐநூறு பொற்காசுகளை தர தயாராக இருந்தோம். ஆனா அவர் ஏற்கனவே இல்லை. அந்த பெட்டி குப்பையும் குப்பைகளும் வறுமைகளும் பெருமையும் நிறைந்த ஒன்றுதான். ஆனாலும் அவர் ஆயிரம் பொற்காசுகள் என்று கேட்கிறார். அதற்கு மன்னர் ஹர்ஷவர்தனர், வீரர், எனது ராஜ்யத்தில் இருந்து யாரையுமே நான் வெறுங்கையோடு அனுப்ப முடியாது. நான் ஒருபோதும் என் சத்தியத்தை கைவிட மாட்டேன். ஆகவே நீங்கள் அந்த பிராமணரிடம் சென்று அவர் சொல்வதற்கு ஏற்ப ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து அந்த குப்பையை வாங்கி வாருங்கள் என்று கூறினாராம். படை வீரர்களும் பிராமணரிடம் சென்று ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து அந்த பெட்டியை வாங்கினார். பிராமணர் நாணயங்களை எடுத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பி போனாராம். பின்னர் படை வீரர்கள் அந்த தரித்திரம் நிறைந்த பெட்டியோடு அரண்மனைக்கு திரும்பினர். மன்னர் அந்த பெட்டியை அரண்மனையின் நடுவில் வைத்துவிட்டார். இரவு தூங்க வேண்டிய நேரம் வந்தபோது அரண்மனையின் நுழைவு வாயிலில் இருந்து ஒரு அழகான பெண் வெளிப்பட்டாள். அந்த பெண்ணுக்கு நான்கு கைகள் இருந்தன. அவளது கைகளில் தாமரை பூக்கள் தூக்கி வைத்திருந்தாள். அந்த அழகான பெண் பல வகையான நகைகளை அணிந்திருந்தாள். அவளின் அழகு பிரகாசித்து இடம் முழுவதும் மின்மினுக்க செய்தன. மன்னர் அதை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கினார். தெய்வமே, நீங்கள் யார்? இந்த இரவில் நீங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கே போகிறீர்கள்? அப்போது அந்த பெண் தன்னை அறிமுகப்படுத்துகிறாள். அரசே, நான் உங்கள் ராஜ்யத்தில் லட்சுமி. நீங்கள் ஒரு பிரம்மவான் என்பதால் இங்கு வசிக்கிறேன். ஆனால் இன்று உங்கள் அரண்மனையில் தரித்திரம் தங்கியுள்ளது. தரித்திரம் இருக்கும் இடத்தில் லட்சுமி ஒருபோதும் தங்கி வாழ்வதில்லை. எனவே நான் இங்கிருந்து செல்ல இருக்கிறேன். இதை கேட்ட மகாராஜா கைகூப்பி நின்று பேசினார். மகாலட்சுமி தாயே, நான் எப்போதும் சத்தியத்தை மீறியதில்லை. ஒரு காரணத்திற்காக அந்த தரித்திரத்தை ஒதுக்க முடியாது. தயவு செய்து என்னை மன்னிக்கவும். இதை கேட்ட மகாலட்சுமி அழகிய புன்னகையுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினாள். சிறிது நேரம் கழித்து அரண்மனையின் வாசலில் அழகான இளைஞன் தோன்றினான். மகாராஜா அவனை நோக்கி கேட்டார், கடவுளே, நீங்க யார்? இங்கு எப்படி வந்தீர்கள்? எங்கு செல்ல போகிறீர்கள்? அவன் பதிலளித்தான், அரசே, நான் தான் தர்ம தேவதை.
நீங்கள் எப்போதும் தர்மத்தால் ஆட்சி செய்கிறீர்கள். அதற்காக நான் இங்கு தங்கியிருந்தேன். ஆனா இப்போது லட்சுமி தேவி உங்கள் அரண்மனையை விட்டு வெளியே சென்று விட்டார். லட்சுமி இல்லாமல் தானம் செய்ய முடியாது. தானம் இல்லாமல் தர்மம் நிலைநிறுத்த முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்லவிருக்கிறேன். மகாராஜா அமைதியுடன் கூறினார், தர்ம தேவதையே, உங்களுடைய விருப்பப்படி செல்லலாம். ஆனாலும் என் சத்தியத்தை நான் கைவிட தயாராக இல்லை. அதன் பிறகு தர்ம தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினான். மீண்டும் சிறிது நேரத்தில் இன்னொரு அழகான மனிதர் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். மகாராஜா அவனை நோக்கி கேட்டார், நீங்கள் யார், எங்கே போகிறீர்கள்? அதற்கு அந்த மனி அந்த மனிதன் கூறினான், அரசே, நான் தான் யாக தேவதை. நீங்கள் எப்போதும் யாகத்தை செய்து தர்மத்திற்கும் உழைத்தவராக இருந்தீர்கள். அதனால்தான் உங்கள் அரண்மனையில் வாழ்ந்தேன். ஆனால் இப்போது லட்சுமியும் தர்மமும் இந்த அரண்மனையை விட்டு சென்று விட்டனர். லட்சுமி இல்லாமல் யாகம் நடத்த முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்கிறேன். மகாராஜா மன்னிப்பு கேட்டு கூறினார், யாக தேவதையே, உங்கள் விருப்பப்படி செல்லலாம். ஆனால் என் சத்தியத்தை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். அதற்கு பிறகு யாக தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அழகான மனிதர் அரண்மனையிலிருந்து வெளியே செல்வதை பார்த்தார். அதனை கண்ட அரசர், ஐயா, நீங்கள் ஏன் அரண் என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர், அரசே, நான் புகழ் உங்கள் நற்பண்புகளை காரணமாக உங்கள் அரண்மனையில் வசித்து வந்தேன். ஆனால் இப்போது லட்சுமி, தர்ம தேவதை மற்றும் யாக தேவதை உங்களை விட்டு சென்றனர். இவற்றின் துணையின்றி நீங்கள் புகழுடன் இருக்க முடியாது. ஆகையால் நான் இங்கிருந்து செல்கிறேன். ராஜா மரியாதையுடன் அவரை வழி அனுப்பினார். அதன் பிறகு மிகவும் அழகான பெண் ஒருவரும் ஒருவரும் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். அவர் அழகான ஆடையை அணிந்திருந்தார். அவரை கண்ட ராஜா, தெய்வமே, நீங்கள் யார்? எந்த காரணத்திற்காக என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று வினவினார். அந்த பெண், ராஜனே, நான் கீர்த்தி தேவதை. லட்சுமி, தானம், யாகம், புகழ் ஆகியோரும் சென்று விட்டனர். அவர்கள் இல்லாத இடத்தில் நான் தங்க முடியாது. எனவே இங்கிருந்து நானும் செல்கிறேன் என்று கூறி சென்றார். பின்னர் மீண்டும் அழகான மனிதர் ஒருவர் அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார். அவரை பார்த்து ராஜா, கடவுளே, நீங்கள் யார்? என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்களே என்று கேட்டார். அந்த நபர், மகாராஜா, நான் சத்திய தேவதை. நீங்களே ஒரு உண்மையான அரசன் என்பதால் நான் இங்கு வசித்தேன். ஆனால் இப்போது லட்சுமி, தானம், யாகம், புகழ், கீர்த்தி ஆகியோர் உங்களை விட்டு சென்று விட்டனர். அதனாலதான் இங்கிருந்து செல்ல வேண்டியதாகி உள்ளது என்றார். இதை கேட்டு, என்னை விட்டு செல்கிறீர்களா? ஆனால் நான் உங்களை ஒருபோதும் தியாகம் செய்யவில்லை. நான் சத்தியத்தையும் எனது கொள்கையுமே விடாமல் இருக்கவே எல்லோரும் என்னை விட்டு சென்று விட்டனர். ஆனா நீங்கள் என்னை விட்டு செல்லலாமா? நான் எனது சத்தியத்தை பாதுகாக்க வறுமையை கூட எனது அரண்மனைக்குள் வைத்துக் கொண்டேன். எனது ராஜ்யத்தில் இருந்து யாரும் வெறும் கையுடன் செல்ல மாட்டார்கள் என்று உறுதியளித்தேன். யாரும் விற்க முடியாத இந்த பொருட்களை மாலை நேரத்தில் வாங்கி கொண் வாங்கிக் கொள்வேன் என வாக்குறுதி அளித்தேன். அதனாலதான் அந்த பிராமணரின் வறுமையை ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து வாங்கினேன். அந்த வறுமையால் தரித்திரம் வாசம் செய்யும் இடத்தில் லட்சுமி தேவி இருப்பதில்லை என்பதால் அவர் வெளியேறினார். அவருடன் யாகம், தானம், புகழ் மற்றும் கீர்த்தி ஆகிய தேவதைகளும் என்னை விட்டு சென்றுவிட்டனர். என் வார்த்தையை நான் நிலைநிறுத்த இத்தனை தியாகம் செய்தேன். இப்போது நீங்களும் என்னை விட்டு செல்ல நினைக்கிறீர்களா?
அரசனின் உண்மையான வார்த்தை கேட்ட சத்திய தேவதை, அரசே, தாங்கள் எனக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்திருப்பதால் நான் உங்களை விட்டு ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன், இங்கேயே தங்கிவிடுகிறேன் என்றார். இதை சொல்லி சத்திய தேவதை மீண்டும் அரண்மனைக்குள் சென்று விட்டார். இவ்வாறு சத்திய தேவதையும் சென்று விட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு மறுபடியும் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். அந்த பெண்ணை பார்த்த அரசன், தாங்கள் கீர்த்தி தேவதை தானா? என்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு ஏன் மறுபடியும் அரண்மனைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு கீர்த்தி தேவதை, அரசே, என்னை மன்னியுங்கள். யாகம் தானம் இல்லாமல் வாழ முடியும், ஆனால் சத்தியம் இல்லாமல் எங்கும் வாழ முடியாது. உண்மை எங்கு இருக்கிறதோ நானும் அங்கேயே இருக்க இருப்பேன் என்றார். இதை கேட்ட அரசர் கீர்த்தியை வரவேற்று அவர் அரண்மனைக்குள் சென்றார். பின்னர் புகழ் மீண்டும் அரண்மனைக்குள் வந்தார். அரசன் அவரிடம், தாங்கள் என்ன என்னை சென்ற பிறகு ஏன் திரும்பி வந்தீர்கள்? அதற்கு புகழ், அரசே, ஒருத்தர் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியத்தின் துணை இல்லாமல் புகழ் பெற முடியாது. உண்மை எங்கு இருக்கிறதோ நானும் அங்கேயே இருக்கிறேன் என்று கூறினாராம். இதை கேட்டு அரசன் மகிழ்ந்தார். மேலும் யாக தேவதையும் தர்ம தேவதையும் மீண்டும் அரண்மனைக்குள் வந்தனர். அந்த அரசன் அவர்களிடம், நீங்கள் ஏன் திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு யாக தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியம் இல்லாமல் அவர் செய்த யாகத்தால் எந்த பலனும் கிடைக்காது. சத்தியம் எங்கு இருக்கிறதோ நானும் அங்கே இருந்து இருக்க விரும்புகிறேன் என்று கூறினாராம். அதற்கு பிறகு தர்ம தேவதையும் திரும்பி வந்தார். அரசர் தர்ம தேவதையிடம், நீங்கள் திரும்பியதற்கு காரணம் என்ன என்று கேட்டாராம். அதற்கு தர்ம தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சத்தியம் இல்லாதவராக இருந்தால் தானம் செய்ய மனம் வராது. எனவே நான் திரும்பி வந்தேன். மீண்டும் அன்னை மகாலட்சுமி அரண்மனைக்குள் வந்தார். அரசன் மகாலட்சுமியிடம், தாங்கள் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள், இப்போது எந்த காரணத்துக்காக திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். மகாலட்சுமி புன்னகையுடன், அரசே, தர்மம் மற்றும் உண்மை அனைத்தும் உன்னிடம் இருக்கலாம், ஆனால் லட்சுமியின் துணை இல்லாமல் இவை அனைத்தும் உனக்கு பயன் தராது. உன்னை சோதிக்கவே நான் இந்த நாடகத்தை நடத்தினேன். இப்போது உன் அரண்மனை முழுமையாக நிறைந்துள்ளது என்றார். பின்னர் மகாலட்சுமி ஒரு வறுமை நிறைந்த பெட்டியை தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரப்பினார். அரசே, எனது அருள் ஒருவர் மீது இருந்தால் வறுமை நிறைந்த இடம் கூட செல்வத்தால் நிரம்பும் என்று கூறினார். அதன் பின்பு மகாலட்சுமி அரசனை ஆசீர்வதித்து அரண்மனையில் அமைதியை நிலைநாட்டி மறுபடியும் சென்று விட்டாள். அவளது அருள் காரணமாக அந்த குப்பை பெட்டி தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரம்பியதுங்க. மேலும் ராஜ்யம் செழிப்புடன் காணப்பட்டது. சிறிது நேரம் கழித்து யமதர்மன் அதே பிராமணர் வடிவத்தில் அரண்மனைக்கு வந்தார். அரசர் அவரிடம், ஐயா, தாங்கள் யார், என்ன காரணத்துக்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். மன்னன் கேள்வியை கேட்டவுடன் பிராமணர், மன்னா, நான் தான் யமர்த யமதர்மன். உங்கள் சத்தியத்தை சோதிக்கவே ஒரு பிராமணர் வடிவில் ஆயிரம் பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு அந்த வறுமை நிறைந்த பெட்டியை உங்களுக்கு தந்தேன். ஆனால் உங்கள் சத்தியத்தின் வலிமையால் நீங்கள் என்னை வென்று விட்டீர்கள். இப்போது நான் உங்களுக்கு ஒரு வரம் தர விரும்புகிறேன். என்ன வரம் வேண்டும் என்று தயங்காமல் நீங்கள் கேளுங்கள் என்றார். அதை கேட்ட ஹர்ஷவர்த்தன், உங்களது தரிசனத்தால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். தயவு செய்து உங்கள் கிருபையை என் மீது வைத்திருங்கள், எனக்கு வேறு ஏதும் தேவையில்லை என்று வணங்கி நின்றார். இதை கேட்ட யமதர்மன் மன்னனை ஆசீர்வதித்தார். இக்கதையை சொல்லி முடித்த பின்பு பகவான் கிருஷ்ணர், கருடதேவா, உண்மையான சத்தியத்தில் காரணமாக ஹர்ஷவர்த்தனன் தனது செல்வத்தையும் புகழையும் திரும்ப பெற்றுக் கொண்டான். எனவே மனிதன் சத்தியத்தை ஒருபோதும் மீறக்கூடாதுங்க. அதுபோலதான் வீட்டில் சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இல்லாத வீட்டில்தான் மகாலட்சுமி முழுவதுமாக வாசம் செய்வாள். எந்த இடத்தில் எந்த வீட்டில் பெண்கள் சிரித்த முகத்தோடு புன்னகையோடு இருக்கிறார்களோ அந்த வீட்டில்தான் திருமகள் வாசம் செய்வாள். லட்சுமி கடாட்சம் நிறைந்த வீட்டில் குழந்தைகளுடன் நல்ல வார்த்தைகள் பேசி சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.